வகுப்பில் உயிரியல் பாடப்பிரிவில் தாவரவியலில் 17வது பாடமாக தாவர உலகம், பிளான்ட் கிங்டம். சில டெட்டு, டிஎன்பிஎஸ்சி போன்ற தேர்வுகளில் கட்டாயம் தாவர உலகம் என்ற ஒரு தலைப்பின் கீழ் பிளான்ட் கிங்டத்திலிருந்து வினாக்கள் கேட்குறாங்க. இதில் நமக்கு பாடப்புத்தகத்தில் TNSCERT, Tamil Nadu State Council of Educational Research and Training, இவங்க தான் புத்தகத்தை வடிவமைச்சாங்க வல்லுநர் குழுக்களை கொண்டு. அதில் அறிமுகத்தில் என்ன கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, 8.7 மில்லியன் தாவர சிற்றினங்கள் இருக்கு. 8.7 மில்லியன் தாவர சிற்றினங்கள் பூமியின் மீது உள்ளன. அப்போ வினா கேட்கலாம், பூமியின் மீது காணப்படக்கூடிய அல்லது புவியின் மீது காணப்படக்கூடிய தாவர சிற்றினங்களின் எண்ணிக்கை. Option A 7.5, option B 8.7, option C 7.8, option D 7.9 அப்படின்னு கொடுக்கலாம். அப்படி கொடுத்தாங்கன்னா 8.7 மில்லியன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 6.5 மில்லியன் சிற்றினங்கள் நிலத்திலும். யூஸ்வலாக நம்ம பூமி என்பது உயிர்கோளம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். நிலத்தால், நீரால், ஆகாயத்தால் ஆனது அப்படின்னு. அதனால் நிலத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 6.5 மில்லியன் சிற்றினங்களும் 2.2 மில்லியன் சிற்றினங்கள் பெரும் கடலிலும் வாழ்கின்றன. அப்போ தாவரங்கள், இதுவே நம்ம விலங்குகளை பற்றி நீங்கள் படிக்கும்போது என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா, நிலத்தில் வாழக்கூடிய விலங்குகளின் எண்ணிக்கை குறைவாகவும் நீரில் வாழக்கூடிய விலங்குகளின் எண்ணிக்கை அதிகமாகவும் நம்ம போட்டிருப்போம். இங்கே பாருங்க, நிலத்தில் வாழக்கூடிய தாவர சிற்றினங்கள் 6.5 மில்லியனும், இதுவே நீரில் வாழக்கூடிய, அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா நீருனாக்கா உங்களுக்கு தெரியும், கடல் நீர் இருக்குது, நன்னீர் இருக்குது, அதுக்கடுத்து கழிமுக நீர், இப்படி எல்லா நீரையும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா சராசரியாக 2.2 மில்லியன் சிற்றினங்கள் காணப்படுகிறது. இந்த இடம் கேட்கலாம். இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பொதுவாக தாவரங்கள், தாவர உலகம் அப்படின்னாவே அந்த தாவர உலகத்தை 5 வகையாக பிரித்து Thallophyta, Bryophyta, Pteridophyta, Gymnosperm, Angiosperm அப்படின்னு 5 வகுப்புகளாக தாவர உலகத்தை வகைப்படுத்தியிருப்பாங்க. The plant kingdom classified 5 classes. அந்த what are the classes அப்படின்னு சர்ச் பண்ணும்போது தான் Thallophyta, Bryophyta, Pteridophyta, Gymnosperm, Angiosperm. நம்ம யூஸ்வலாக இந்த இடத்துல பொறுத்தளவு மேக்சிமம் லாட்டின் டேர்ம் வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில பேர் தோணலாம், இல்லை சார் இந்த பாட்டனி ஜுவாலஜியை நான் 10th படிக்கும்போது 11th போகும்போது இந்த பாடத்தை நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன், ஏன் அப்படின்னா இதில் நிறைய டெக்னிக்கல் டேர்ம் வருது அப்படின்லாம் சில பேருக்கு தோணிருக்கலாம். அப்படிலாம் இல்லை. இந்த லாட்டின் டேர்மை நம்ம பொருளறிந்து புரிந்து கொண்டோம் என்றால் மீனிங்ஃபுல் லேர்னிங் அப்படின்னு சொல்லுவோம். பொருளறிந்து கற்றுக்கொண்டால் மறக்கவே மறக்காது. சரிங்களா? எக்ஸாம்பிள் பாருங்களேன். ஆஞ்சியோஸ்போம் என்பது பூக்கும் தாவரங்கள் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். ஜிம்னோஸ்போம்னா பூவா தாவரங்கள். அப்போ 4 லட்சம் சிற்றினங்கள் பூக்கும் தாவரங்கள் காணப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. 4 லட்சம் சிற்றினங்கள். இதுவரை தாவர உலகம் பற்றிய அறிமுகம். அப்ப தாவர உலகம் பற்றிய அறிமுகத்துல ஒண்ணு தாவர சிற்றினங்கள், புவியின் மீது காணப்படக்கூடிய தாவர சிற்றினங்களின் எண்ணிக்கை, அதற்கடுத்து நிலத்தில் காணப்படக்கூடிய சிற்றினங்களின் எண்ணிக்கை, அடுத்ததாக பெருங்கடலில் வாழ்கின்ற சிற்றினங்களின் எண்ணிக்கை, அதற்கடுத்ததாக கடைசி வகுப்பாக மிகப்பெரிய வகுப்பாக காணப்படக்கூடிய ஆஞ்சியோஸ்பம் பூக்கும் தாவரங்கள்ல கிட்டத்தட்ட 4 லட்சம் சிற்றினங்கள் காணப்படுகிறது என்று நாம் படிச்சிருப்போம்.